ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி. இன்றைய நாள் வந்து தமிழ் மாதத்தில் புரட்டாசி மாதம் முதல் நாள் ஆரம்பமாகுது. பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வந்து வேண்டுதல் வைக்கிறது, பெருமாளுக்கு பிரார்த்தனை பண்ணுறது, பெருமாள் சம்மந்தப்பட்ட சுவாமி சன்னிதானங்களில் வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து மனசார வேண்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பெரும்பாலான நன்மைகள் பெருமளவு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விதி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே புரட்டாசி மாதம் இருக்கக்கூடிய விரதம் அல்லது வேண்டுதல்களுக்கு பெருமளவு நன்மை கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. அதுவும் குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மேன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும் எல்லோருமே சந்திக்க முடியும். அதாவது புரட்டாசி மாதம் பெருமாள் அவதரித்த மாதமாக இருக்கிறதுனால, குறிப்பாக புரட்டாசி மாத சனிக்கிழமை பெருமாள் அவதரித்த நாளாக இருக்கிறதுனால, இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் ஏழை எளியவராக இருந்தாலும் சரி, வசதி வாய்ப்பு உள்ளவராக இருந்தாலும் சரி, நீங்கள் விரதமிருந்து வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் வெகு சீக்கிரமே நிறைவேறுது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய வாழ்நாளில் நீங்களே சந்திக்க முடியும். புரட்டாசி மாதம் முதல் தேதியாகிய இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமைக்கான இன்றைய திதி சதுர்த்தசி. காலை பதினோரு மணி இருபத்தோரு நிமிடங்களுக்கு பின்பு பௌர்ணமி திதி ஆரம்பமாயிருது. நட்சத்திரம் சதயம். பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு பூரட்டாதி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். பௌர்ணமி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு செயல் வேகம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய தோதான செயல்பாடுகள் மூலமாக மேலான லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களையும் ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களையும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அக்கம் பக்கத்து வீடுகளில் ஆணவம் காட்டாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க அக்னிலிங்க பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நாள். அதாவது முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு முகவரி கொடுக்கும். எவ்வளவுதான் வாழ்க்கையில் பிராபலம் இருந்தாலும் பிராபலங்களை தாண்டி பிரபல்யங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பண்பு இல்லாத படிப்பு வம்புக்கு வழிவகுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பட்டத்தரசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வம்பு தும்புகள் விலகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய வகையான செயல்பாடுகள் மூலமாக வம்பு தும்புகளை வென்று வரலாறு படைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. சகோதரகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சகோதர வகையில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய, சமாதானம் ஏற்படக்கூடிய சூழல்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு இல்லாத மனிதன் அரை மனிதன் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கனக துர்கா தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அந்தஸ்து பெருகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான மதிப்பு அல்லது சிறப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். தன்னுடைய குடும்பத்தை தவிர மற்ற குடும்பங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். சமூகத்தில் சந்தோஷமான மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவாங்க என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பத்தாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால பகட்டான வாய்ப்புகள் திகட்டாமல் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. கல்விக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடிப்படையான வாழ்க்கைக்கு படிப்படியாக முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஜலகண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு தன பணம் சேரக்கூடிய நாள். அதாவது தங்கு தடை இல்லாத தன பணம் சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். ஒரு சில பேருக்கு எவ்வளவு தான் வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்தில் சேமிப்பு என்ற சிக்கனம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணை இல்லாத மனிதனுக்கு இரவு கூட நரகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க செல்வ நாயகி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் தட்டி போன வாய்ப்புகளை எட்டி பிடிக்கக்கூடிய யதார்த்தமான சூழல் உருவாகும். நெசவு தொழிலில் உள்ளவர்களுக்கு நேர்த்தியை கடைபிடித்து பூர்த்தியான வருமானங்களை சந்திக்க முடியும். ஜவுளித்துறையில் உள்ளவர்களுக்கு கவுளி கவுளியாக பணம் சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிலை இல்லாத மனித வாழ்க்கையில் நிலையான முடிவுகள் அவசியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மாங்கல்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் விலகக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத மன உளைச்சலும் வீண் அலைச்சல்களும் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. மீன் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு, அசைவ உணவு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அப்பட்டமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆபாசமான வார்த்தைகளையும் ஆவேசமான செயல்பாடுகளையும் அப்புறப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அண்ணன்மார் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் உதிரியாக கூடிய நாள். அதாவது எதிரிகள் பலரை எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் அதிகரிக்கும். பாக்கியாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவங்க மகிழ்ச்சியான செய்திகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறுக்கு துணிந்த நெஞ்சம் வருந்துவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க படைவீட்டம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேமங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்கள் மிகுதியாகக்கூடிய சூழல் உருவாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வஞ்சனை இல்லாத சிந்தனைகளை செயல்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வேம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வு வளமாக கூடிய நாள். அதாவது உங்களுடைய நிலைமையில் உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் எந்த நிலையில் இருந்தீங்களோ அதை விட அடுத்த நிலைக்கு மேல் நிலைக்கு அடி எடுத்து வைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். ஏரோநாட்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறையில் உள்ளவங்க, அதே மாதிரி ஏரோநாட்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவங்க, எல்லாவற்றுக்கும் மேலாக விமான பணிப்பெண் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கான கௌரவம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆடத் தெரிந்த கால்களுக்கு அடங்க தெரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க சுயம்பு லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட நஷ்டம் விலகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகி காசும் பணமும் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆட்டோ மொபைல் சம்பந்தப்பட்ட ஆட்டோ டிரைவர் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல சவாரி கிடைக்கக்கூடிய சந்தோஷமான செய்திகள் மிகுதியாகும். ஒரு சில பேர் சொந்த ஆட்டோ வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெருமையான நேரங்களில் எளிமையை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பிரம்ம சக்தி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் K Ram.